மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது யாக குண்டம், முக்கோண வடிவிலான யாக குண்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேல் முக்கோணம் சிவனுடையதும் கீழ் பார்த்திருக்கக்கூடிய முக்கோணம்னு யோனி குண்டம்னு சொல்லுவாங்க. அதை சக்தியினுடையது யோனி. அதிலே உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிருக்கும். யோனி யாக குண்டம்ன்றது வந்து சக்தியினுடைய இது. இப்போ அருங்கோணமாக நம்ம வரைஞ்சிட்டோம்னா சிவனும் சக்தியுமான ஒரு யாககுண்டம் அப்படியும் பண்ணலாம். ஆக நம்மளுடைய ஆலயத்தில் பால் முனீஸ்வரன் இங்கு ஆட்சி செய்கிறபடினால நான் முக்கோண வடிவிலான யாககுண்டம் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே இந்த குறிமேடை வைத்திருக்கக்கூடிய என்னுடைய சிஷ்யமார்கள் தனிப்பட்ட முறையில் இன்னும் கேட்டிருக்கிறவங்க எல்லாரும் கட்டாயமாக யாக குண்டம் இருக்க வேண்டும். யாகத்தினால் எப்பேற்பட்ட விஷயங்களையும் அந்த அஷ்டகர்மத்தையும் சாதித்து கொள்ளலாம். தெய்வங்களை ஆகர்ஷணம் செய்து கொள்ளலாம். தீய சக்தியுடைய துர்தேவதைகளை அழிக்கலாம், சத்துருக்களை அழிக்கலாம். நாட்டுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த யாகத்தின் மூலயமாக நாம் கேட்டுக்கொள்ளலாம். யாகத்தை வைத்து பல சித்துக்கள் ஆடலாம். யாக குண்டத்திலே நிச்சயமாக என்னுடைய சிஷ்யமார்கள் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய பதிவு என்னென்னா, யாக குண்டத்தின் மூலயமாக நீங்கள் எல்லா காரியத்தையும் நீங்கள் சாதித்து கொள்ளலாம். அதற்கான ஒரு எந்திர மந்திர முறைகள் தான் இது. இந்த யாக குண்டத்தில் நம்ம கீழே வந்து ஒரு எந்திரம் வைப்போம். இந்த முக்கோணத்தில் நடு மையத்தில் வந்து நம்ம ஒரு எந்திரம் வைப்போம். எந்திரம் வைத்து இதை நம்ம தேவையான அளவு அலங்கரித்து இந்த யாககுண்டத்தை உருவாக்கிட்டு அமாவாசை நாட்டில் நடு ராத்திரி வேலைகளிலே நீங்கள் யாககுண்டத்தை பயன்படுத்தி அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வதற்கான ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறை தான் இதுவும். அடிப்படையிலே என்னுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது ஏதோ ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பயிற்சி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக அவன் ஒரு குருவாக இருந்து மக்கள் அனைவருக்கும் தொண்டு செய்வதற்கான ஒரு சூத்திரம்தான் இந்த யாககுண்டம். நாளை அமாவாசை. இந்த வருகிற 2025 என்னுடைய மாணவர் அனைவரும் அவர்களுடைய ஆலயங்களில் வாக்கு சொல்கிற பீடத்திலே கட்டாயமாக யாக குண்டம் வேணும், அமைக்க வேண்டும். அது மட்டுமல்லாக இன்னொரு விஷயமும் இருக்குது, அஷ்டபந்தனம். ஆலயங்களில், உங்களுடைய ஆலயங்களிலே அஷ்டபந்தனம் வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். அஷ்டபந்தனம் வைங்க. குறிமேடையில் வைக்கக்கூடிய எந்திர மந்திரங்கள் அது தனியாக இருக்குது, அதை வைங்க. கணபதியினுடைய கலசத்தை எங்கே பதிக்க வேண்டும் அதை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். சர்வசக்திகளையும் ஆகர்ஷணம் செய்யக்கூடிய குடுவை எங்கே வைக்க வேண்டும் அதை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் இந்த ஆன்மீகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆகவே மாந்திரிகம் கற்றுக்கொள்ளக்கூடிய எம்முடைய மாணவர்கள் அல்லாது வழிகாட்ட வழி இல்லாமல் அவசியப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சிஷ்யராய் இருக்கக்கூடியவர்கள், ஆகவே எம்முடைய மாணவர்கள் இதுபோன்று யாக குண்டங்களை தயார் செய்து அதன் மூலயமாக அநேக சக்திகளை பெற வாழ்த்துகிறேன். தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது வீடியோ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தாந்திரிக மாந்திரிக பரிகாரங்கள், எந்திர மந்திரங்கள் அனைத்தையும் நீங்கள் அதை பார்த்து தெரிந்து கொள்ள உங்களை ஆசீர்வதிக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.
மனையில் வைக்கணும்.
இது இந்த இதையும் கொளுத்து. ஏய், இதை கொளுத்துங்க.
பத்து போடுங்க. பத்து போட்டுங்க.
இந்த கருப்பு இது பண்ணு. ஊதுபத்தி நடுவில் வச்சிடணும், வேற எங்கேயும் வைக்கக்கூடாது.
கொடையை எடுத்துட்டு போம்மா என்னைய.